எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி நாற்பது, சரிங்களா, ஒன் ஃபோர் ஜீரோவுக்கு நல்ல ஒரு வின்னிங் நானூற்றி நாற்பது எடுத்திருக்கோம். நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று ஜீரோ ஒன்று நாலு நாலு ஜீரோ கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஜீரோ. இதே தான் உங்கள் நாங்கள் நாலு ஒன்று ஜீரோ நானூற்றி பத்து நம்ம வீடியோவில் guessing வீடியோவில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? guessing வீடியோவில் சிங்கிள் போர்டு போய் பாருங்கள், நாலு ஒன்று ஜீரோன்னு நம்ம கொடுத்துருப்போம். ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் எடுத்து கொடுத்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். நூற்றி நாற்பதுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ் பவரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இருந்தாலும் நானூற்றி நாற்பது கொடுத்துருக்கோம், நூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்கோம், நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி மூணு, இந்த மாதிரியான நம்பர் நிறையா நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசியில் ஒன்று ஜீரோ இருக்கட்டும், ஒன்று நாலு நாலு ஜீரோலாம் மேட்ச் பண்ணியிருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம நானூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தி மூணு. சரிங்களா? இந்த மாதம் ஜூலை மாதத்தோடைய நாலாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, பவரில் தான் போயிருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா, ஏற்கனவே நம்ம சிக்ஸ் டிலாம் பாஸ் பண்ணியிருக்கோம். ஃபோர் டி டேரக்டிவ் நீங்கள், சிக்ஸ் டி டேரக்டிவ் நீங்கள், த்ரீ டி டேரக்டிவ் நீங்களாம் எடுத்து கொடுத்துருக்கோம். இதை ரெகுலராக வரணும் அப்படின்னா நமக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். அதுக்காக சொல்கிறேங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால் வீடியோ போட்டான்னா நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்ம வீடியோ ரெகுலராக போடுவோம். அப்படி வீடியோ போடும் பொழுது அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய எம்சி கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் வெற்றி வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த ஒரு guessing. இந்த guessing பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மேலே கொடுத்துருப்பேன்.
நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்றத நம்ம மார்க் பண்ணியிருப்போம். சரிங்களா? இந்த நம்பரை தான் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். நூற்றி நாற்பதுக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருக்கோம். பவரில் மிஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருக்கோம் மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம். இதே நம்பரை நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கொடுத்துருக்கோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுங்கள், எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு பல ட்ரிப் சொல்லியிருக்கோம். அதில் தான் வின்னிங்கும் வந்திருக்கு. சரிங்களா? அதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நானூற்றி நாற்பது கொடுத்துருப்போம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், எப்படி எடுக்கணும்னு புதுசாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேங்க, பார்த்துக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம ஒன்று ஜீரோ நாலு ஒன்று நாலு ஜீரோ கொடுத்துருக்கோம். அதை பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னாலும் நம்ம நூற்றி நாற்பத்தி நாலாக இருக்கட்டும், பாருங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து அந்த நம்பரும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நம்ம எம்சி guessing குரூப்பில் மட்டும் போகிறது இல்லைங்க, ஓப்பன் போஸ்ட்டாக நம்மளுடைய சேனல்லே ரெண்டு ஐம்பத்தெட்டுக்கு போட்டுக்கிறோம். இந்த டைமிங்கை பாருங்கள், ரெண்டு ஐம்பத்தி எட்டுக்கு போட்டுக்கிறோம். எப்பயும் மூணு மூணு ஒன்றுக்கு தாங்க போடுவோம். இப்போ கொஞ்சம் சீக்கிரமாகவே போட்டிருக்கோம். மிஷின் நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாக கிடைச்சதுனால சீக்கிரமாக எடுத்து போட்டிருக்கோம். ஓப்பன் போஸ்ட்டு போட்டிருக்கோம். நம்ம குரூப்பில், நம்ம ஃபேஸ்புக்கு, நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஏஐ கால்குலேஷனில் ஓப்பன் போஸ்ட்டாகவே போட்டிருக்கோம். பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கேட்டிங்கல்ல ஓப்பன் போஸ்ட்டாக முன்னாடி போடுங்க, ரிசல்ட் வந்தப்புறம் போடுறீங்கன்னு முன்னாடியே நம்ம போட்டிருக்கோம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, நானூற்றி நாற்பது இருக்கும், நூற்றி நாற்பத்தி அஞ்சு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி நாலு ஜீரோ நாலு ஒன்று பேரும் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேங்க. சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட இந்த காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து எங்களுக்கு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பயனடையணும், அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ண சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் தான் சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணுங்கள். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போலில் ஒன்று, பி போலில் நாலு, சி போலில் ஜீரோ, சிங்கிள் போலில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி பத்து இந்த மாதிரியான நம்பர் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்குங்க. ஒன்று ஜீரோ ஒன்று நாலு நாலு ஜீரோன்னு. திருடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் டேரெக்டாக பிசி பாஸ் ஆகிற மாதிரி நானூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃபர்ஸ்ட், என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.